நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், ஒரு தாயின் வருத்தத்தோடு, ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவராக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை. அதைவிட வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார். ஜாதி என்பது பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி, ஜாதியின் பெருமையை பற்றி பேசுவது, ஜாதி தெரியாதவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் உருவாக்கக்கூடிய ஒரு சிலபஸை tamilnadu எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது. எங்கள் முதலமைச்சர் கடைசி வரை போராடுவார், நாங்களும் போராடுவோம்.
நாடாளுமன்ற மக்களவையில் ஒன்றிய budget தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து budget மீதான விவாதம் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இன்று மக்களவையில் நாடாளுமன்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய குழு தலைவர் kanimozhi MP அவர்கள் budget மீதான விவாதத்தில் உரையாற்றி பேசுகின்ற போது, மதிய உணவு திட்டத்திற்கு ரூபாய் பதினோராயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டும், ஆனால் ரூபாய் பத்தாயிரம் கோடி மட்டுமே ஒன்றிய அரசு ஒதுக்கியுள்ளது. மதிய உணவு திட்டத்திற்கான நிதி குறைந்தது ஏன்? ஒன்றிய பட்ஜெட்டில் கல்விக்காக உரிய நிதியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஒதுக்கவில்லை. கல்விக்காக மாநில அரசுகள் தான் ஐம்பது சதவீத நிதியை வழங்குகின்றன. மாநில உரிமைகளை தொடர்ந்து ஒன்றிய அரசு பறித்து வருகிறது. குறிப்பாக ஜிஎஸ்டி என்ற பெயரில் மாநிலத்திடமிருந்து நிதியை பெற்றுக்கொள்கிறீர்கள், ஆனால் கல்விக்காக மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தர மறுக்கிறீர்கள். மணிமேகலையின் கையிலிருந்து அட்சய பாத்திரத்தை பிடுங்கி பிச்சை பாத்திரத்தை வைத்திருக்கக்கூடிய நிலையில் மாநில அரசுகள் உள்ளது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி வழங்கப்படும் என்றால் நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் இல்லையா? எங்கள் முதலமைச்சரை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லையா? நீங்கள் மட்டும்தான் மக்கள் பிரதிநிதிகளா? எங்கள் நிதியை தடுக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? குலக்கல்வியை ஊக்குவிக்கும் புதிய கல்விக் கொள்கையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சாதியை வலியுறுத்தும் பிரதமர் தலைமையில் ஏற்றப்படும் கல்வி திட்டத்தை tamilnadu ஒருபோதும் ஏற்காது. மொழி கொள்கையை வைத்து திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் செய்வதாக நீங்கள் சொல்கிறீர்கள். நான் கேட்கின்றேன், உலகில் வேறு எங்காவது மொழி போராட்டத்திற்காக நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிர் தியாகம் செய்ததை உங்களால் காட்ட முடியுமா? இது பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏன் என்றால் நாட்டின் விடுதலை போராட்டத்திலேயே பங்கேற்காதவர்கள்தான் நீங்கள். அதனால்தான் தியாகம் என்றால் என்னவென்றே உங்களுக்கு புரியாது. நீங்கள் சொல்லும் அரசியல் வரலாறு என்ன? முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள். மகாத்மா காந்தி கொல்லப்பட்டது குறித்து உங்கள் அரசியல் வரலாறு பேசாது.
tamilnadu வில் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேச மாட்டீர்கள், Periyar ஐ பற்றி நிச்சயமாக நீங்கள் பேச மாட்டீர்கள். ஆனால் அந்தமான் சிறையில் இருந்து புல்புல் பறவையில் ஏறி ஒரு தலைவர் வெளியே வந்தார் என்று உங்களது டெக்ஸ்ட் புக் சொல்கிறது. இதுவா சயின்டிபிக் டெம்பர்? காலம் காலமாக சாதி என்ற கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும் என திராவிட இயக்கம் பாடுபட்டு வருகிறது. நீதி கட்சியிலிருந்து தந்தை Periyar, பேரறிஞர் பெருந்தகை anna, முத்தமிழ் அறிஞர் தமிழினத்தினுடைய தலைவர் டாக்டர் Kalaignar, இன்று dravidamodel அரசின் நாயகர், india வின் தலை சிறந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரை இதற்காகவே தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். இந்த அவையில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் மற்றொரு உறுப்பினரை பார்த்து உங்கள் சாதி என்னவென்று உங்களுக்கு தெரியாது என்று பேசுகிறார். இதை பிரதமர் பாராட்டுகிறார். சாதியை தெரிந்து கொள்வதில் அப்படி என்ன பெருமை இருக்கிறது? சாதி அற்றவராக வாழ்வதில்தான் பெருமை இருக்கின்றது. திராவிட இயக்கத்தின் கொள்கையும் இதுதான் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழுவின் தலைவருமான kanimozhi MP அவர்கள் இன்று நாடாளுமன்ற மக்களவையில் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து நாடாளுமன்றத்தை அதிர வைத்தார்.